வணக்கம். டாடா ரியாலிட்டி நடத்தும் இன்டெல்லியன் ஃபுட்சல் லீக் போட்டியின் மூன்றாவது சீசன் ஃபுட்சல் ரசிகர்களுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. சென்னை பத்தொன்பது பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டாடா ரியாலிட்டி நிறுவனத்தின் புகழ்பெற்ற மிகவும் எதிர்பார்ப்பிற்கு உள்ளான இன்டெல்லியன் ஃபுட்சல் லீக்கின் மூன்றாவது சீசனுக்கு பெரும் எதிர்பார்ப்பும் வரவேற்பும் கிடைத்திருக்கிறது. இந்தியாவின் முதல் கார்ப்பரேட் போட்டியான இன்டெல்லியன் ஃபுட்சல் லீக் பிப்ரவரி பதினான்காம் தேதி முதல் பிப்ரவரி பதினாறாம் தேதி வரை ராமானுஜன் இன்டெல்லியன் பூங்காவில் உற்சாகமாக நடைபெற்றது. இந்த சீசனில் பல்வேறு ஐடி, ஐடிஇஎஸ் நிறுவனங்களைச் சேர்ந்த பல கார்ப்பரேட் அணிகள் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கள் திறமையுடன் ஒற்றுமையையும் வெளிப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. சென்னை போட்டிகள் நிறைவடையும் வேளையில் அமேசான் வெற்றி வாகை சூடியது. இதையடுத்து டிசிஎஸ் இரண்டாம் இடத்தை பிடித்தது. இந்த சீசன் முழுவதும் இந்த அணிகள் தங்களது செயற்திறனை சிறப்பாக வெளிப்படுத்தியதற்காகவும் விளையாட்டு திறமைக்காகவும் கொண்டாடப்பட்டன. சென்னையின் ஏஎஃப்சி ஐஎஸ்எல் அணியின் வீரர்கள் கலந்து கொண்டு உற்சாகப்படுத்தியதால் இந்த லீக்கின் மூன்றாவது சீசனின் தொடக்கமே பெரும் ஆர்வத்துடன் தொடங்கியது. மேலும் பிரபல கால்பந்து வீரர்களான ரியான் எட்வர்ட்ஸ், நிந்தோய் கன்னிபா மீடே மற்றும் ரொமாரியோ ஜேசுராஜ் ஆகியோர் கலந்து கொண்டது இந்நிகழ்வை மிக பெரும் எதிர்பார்ப்புக்குரிய நிகழ்வாக மாற்றியது. பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் புனேவை சேர்ந்த புகழ்பெற்ற கால்பந்து ஃப்ரீஸ்டைலர் தனிஷா குப்தாவும் கலந்து கொள்ள அவர் ஒட்டுமொத்த மீது கவனம் திரும்பியது. பிறருக்கு ஊக்கமளிக்கும் வகையில் இருக்கும் அவரது வெற்றி பயணம் பார்வையாளர்களுக்கிடையே பலமாக எதிரொலித்தது. குப்தாவின் கவர்ச்சிகரமான ஆட்டம் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்ததோடு அவரது அசத்தலான திறமையையும் ஆட்டத்தின் மீது நம்முடைய கவனத்தை விலகாமல் இருக்கச் செய்யும் ஈடுபாட்டையும் வெளிப்படுத்தி மறக்க முடியாத நிகழ்வாக்கியது குறிப்பிடத்தக்கது. டிடி செய்திகளுக்காக கோவை அஃப்ரீன் பீர் முகமது.